நண்பர்களே, பணத்தை சூட்கேஸ்ல, பேக்ல, பீரோவுல பதுக்கி வைப்பாங்கன்னு பார்த்திருக்கோம். ஆனா மூணு கோடி ரூபாயை எரிச்சு கழிவறைக்குள்ள ஊத்திருப்பாங்கன்னு பார்த்திருக்கீங்களா? திடுக்கிட வைக்கும் பிஹார் இன்ஜினியர் வினோத் ராய் வீட்டு ரெய்டு பத்தி தான் இந்த செய்தி. ஊரகப் பணிகள் துறையில் இன்ஜினியரா வேலை பார்க்கிற வினோத் ராய் லஞ்சம் வாங்கி கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபாய்க்கு மேல் சொத்து சேர்த்திருக்காரு. இதை தெரிஞ்ச பொருளாதார குற்றப்பிரிவு அதிகாரிகள் சோதனை நடத்த போறாங்கன்னு தகவல் கசிய, வினோத் ராய் தன்னோட மனைவி பப்ளி ராயோட சேர்ந்து ராத்திரியோட ராத்திரியா பணத்தையெல்லாம் எரிச்சு கழிவறை குழாயில ஊத்த ஆரம்பிச்சிருக்கிறாங்க. திடீர்னு குழாய் அடைப்பு ஏற்பட்டு பணத்தை எரிக்க முடியாம திணறி இருக்கிறாங்க. அதுக்குள்ள அதிகாரிகள் உள்ள நுழைஞ்சதுக்கு அப்புறம்தான் பாதி எரிஞ்ச ரூபாய் நோட்டுகளும் கழிவறைக்குள்ள சிக்கிய பணமும் அவங்களுக்கு அதிர்ச்சி கொடுத்திருக்கு. அவங்க கணக்குப்படி கிட்டத்தட்ட மூணு கோடி ரூபாய் எரிச்சு வீணடிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இருபது லட்சம் பணம் பாதி எரிஞ்ச நிலையிலும் மேலும் நாற்பது லட்சம் ரொக்கமும் கிடைச்சிருக்கு. இது வெறும் ஆரம்பம்தான். கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபாய் சொத்து ஆவணங்களும் பல லட்சம் ரூபாய் மதிப்புள்ள சொகுசு வாட்ச்களும் பேங்க் கணக்குகளும் சிக்கியிருக்கு. அரசு வேலையில இருக்கிற சில அதிகாரிகளோட பேராசையும் ஊழலும் எந்த அளவுக்கு இருக்குன்னு இந்த சம்பவம் வெளிக்காட்டியிருக்கு. இந்த மாதிரி ஊழல் அதிகாரிகளை எப்படி சரி செய்ய முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க? கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.